உடல் நலக்குறைவு காரணமாக பிரபல தமிழ் நடிகர் ஒருத்தர் இன்று காலையில மரணம் அடைஞ்சிருக்காரு. அந்த நடிகர் யாருன்னு இந்த வீடியோல இப்ப நாம பார்க்கலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி மற்றும் கன்னடம் ஆகிய ஐந்து மொழிகளிலும் சேர்த்து கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகர் தான் கேப்டன் ராஜ். நடிகர் கேப்டன் ராஜ் அவர்கள் தமிழில் மட்டும் தர்மத்தின் தலைவன், நல்ல நாள், ஜல்லிக்கட்டு, தாய்நாடு மற்றும் சேவகன் உள்ளிட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான சிவாஜி, ரஜினி, விஜயகாந்த், சத்யராஜ் மற்றும் சரத்குமார் உள்ளிட்ட அனைத்து நடிகர்களுக்கு கூடயும் நடிகர் கேப்டன் ராஜ் அவர்கள் சேர்ந்து நடிச்சிருக்காரு. நடிகர் கேப்டன் ராஜ் அவர்கள் திரைப்படத்தில் மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடகத்திலையும் நடிச்சிருக்காரு. இந்த நிலையில நடிகர் கேப்டன் ராஜ் அவர்களுக்கு திடீரென நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. இதனை அடுத்து அவரை உடனடியாக மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. பிறகு அவருக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருக்கு. ஆனால் சிகிச்சை பலன் அளிக்காத காரணத்தால நடிகர் கேப்டன் ராஜ் மரணம் அடைஞ்சிருக்காரு. நடிகர் கேப்டன் ராஜ் அவருடைய திடீர் மறைவு தற்போது ஒட்டுமொத்த சினிமாவையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் பிரபல கேப்டன் ராஜ் அவருடைய மறைவுக்கு பல சினிமா பிரபலங்களும் ரசிகர்களும் தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.